ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அகில் ரியல் எஸ்டேட், நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்மளுக்கு எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டங்க. திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி ரோட்டில் நிற்கிறாங்க. இது ரெட்டியார்பட்டி டு அழகியபாண்டிபுரம் வழியாக திருநெல்வேலி போயிடலாங்க. இங்கே பாருங்க, வாகைக்குளம் அங்கே இருக்கு பாருங்க ஊர். வாகை குளத்துக்கு அடுத்த பக்கத்தில் தாங்க மெயின் ரோட்டு மேலே. இப்படி போனீங்கன்னா அழகியபாண்டிபுரம், இந்த பக்கம் போனீங்கன்னா ரெட்டியார்பட்டிங்க. இந்த ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் விலைக்கு வந்துருங்க. அந்த பாருங்க, அந்த பொலிக்கு கிழக்குங்க. அப்படியே தெக்க பார்த்தீங்கன்னா அந்த கருவு இருக்கு பாருங்க, போல் இருக்கு பாருங்க. அது வரைக்கும் மேக் கிழக்கு அந்த போலுக்கு மேக்க இது வடக்க பார்த்த மனங்க. பார்ட்டி வந்து சென்ட்டுக்கு வந்து தொண்ணூத்தாயிரம் ரூபாய் கேட்குறாப்புல. பெரியவர் அண்ணா சொல்லி தான் வீடியோ போடுவோம். வாங்க டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டிங்க உட்காந்து பேசுவோம். அவர் சொல்லி தாங்க வீடியோ போடுறோம். நேரு நம்மளுக்கு ஓனர் தாங்க, உட்காந்து பேசுவோங்க. இன்னும் கூட கம்மியாக பேசலாம். ஐயா சொல்லட்டும், நம்ம பேசி கம்மியாக எடுத்து தரேன். வாங்க டேரெக்டாக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன், உட்காந்து பேசுவோம். கம்மியாக எடுத்தால் வெறும் ஐம்பது சென்ட்டுங்கிறாங்க. தார் ரோட்டு மேலே இருக்குது. இப்படி போனீங்கன்னா ரெட்டியார்பட்டி, இந்த பக்கம் போனீங்கன்னா அழகியபாண்டிபுரம், அதோடைய மேலே இருக்குதுங்க. அருமையான இடம். வாங்க டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். என்ன தொழில் வேணால் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு பல்க்கு போனால் கூட போடலாம். ஐயா சொல்லி கூட பத்து காங்க ஏன்னா தருவார். அப்படி நல்ல மனுஷன். வாங்க உட்காந்து பேசி கம்மியாக எடுத்து தரேன். இடம் தேவைன்னா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.